திருச்சிற்றம்பலம். திருவாசகம். சிவபுராணம். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனை உள் ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்கு உடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரனே ஓ என்று என்று. இதன் பொருள், இவ்வுலகில் பல்வேறு விதங்களில் கூறப்பட்டு மெய்யறிவாக வரும் தேற்றமே, அந்த தேற்றத்தின் பயனான தெளிவே, என்னுடைய சிந்தனையுள் உண்பதற்கு மிகவும் அரியதும் விரும்பத்தக்கதுமான அமுத ஊற்றே, என்னை உடைமையாக ஆள்பவனே, பலவேறு விகாரங்களை உடைய ஊனால் ஆன இவ்வுடம்பின் உள்ளே கட்டுண்டு கிடக்க இயலவில்லை எம் தலைவா அரணே ஓ என்று பலவாறு. திருச்சிற்றம்பலம்.